நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சிப்பிக்குளம் வரைக்கும் வந்திருக்கோம். சிப்பிக்குளம், சரிங்களா? சிப்பிக்குளம்ங்கிறது வந்து ஒரு குளம் கிடையாது, அது வந்து ஊரோட பேர். சிப்பிக்குளம் அப்படிங்கிறது வந்து ஊரோட பேர், சரிங்களா? நம்ம எல்லாமே மென்ஷன் பண்ணி தான் போடுதோம். அந்த வகையில் இன்னைக்கு ஏதாவது அடிக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம ராடண்டியில் தான் போட வந்திருக்கோம். நான் ஜிக் யூஸ் பண்ணுறேன், தலை வந்து சிங்கிங் லூர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. யாருக்காவது ஏதாவது அடிக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தலைக்கு ஒரு மீன் அடிச்சுட்டு ரொம்ப நாள் கழித்து மீன் பிடித்து கொண்டு இருக்கிறார். தலை பிரைட் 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 மேலே தூக்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, வாங்க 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 வாங்க. அத்திரம் அத்திரம் பிரைட் கல்ல கிடக்கு. ஓ my God, மொத மீன் மொத மீன் மொத மீன். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓய் ஓய் ஓய், ஓ my God. ஏ பாறை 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 பாறை, ஏ பாறை ஏ பாறை பாறை, அப்படியே தூக்கிருங்க தலை. சிங்கிங்களூர் தானே? அப்போ ஒன்றாவது ஒன்றாவது, பயப்படாம தூக்குங்க. கிளப்பிருங்க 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 தலை. ஏய் அட்டிய கேளு, சைஸ கேளு, சைஸ கேளு. அம்மா எம்மா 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 எம்மா, தூக்கிட்டாருமா, தூக்கிட்டாரு, செல்லத்தா தூக்கிட்டாரு. பாருங்க என்ன வருது வருது பாருங்க. இப்போ அந்த பாறை மீன் பிடிச்சி எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
எவ்வளோ நாளாச்சு?
ஆமாம், இடையில நாங்கள் போட்டோம், அதுக்கப்புறம் மீன் கடி இல்லை விசேஷமாக. ஃபால்ஸ் காயி இருங்க, அப்படியே வைங்க.
ஆ
இங்கே பாருங்க எங்கே கிழிஞ்சிருக்கு பாருங்க, எப்படி பிஞ்சு. அதான் ரொம்ப ஹார்டாக டீல் பண்ணக்கூடாது பார்த்தீங்களா? எப்படி பிஞ்சு மேலே வாய் ஊக்க எப்படி விழுந்துருக்கு பாருங்க, வாய்க்குள்ளே விழுந்துருக்கா. நல்ல சைஸு, ஒரு 100 அந்த மாதிரி வரும். 1 கிலோ அடுத்து வரும். நல்ல சைஸ், சூப்பர் சைஸ். மீனை பிடிச்சி காட்டுங்க, மீனை பிடிச்சி. வேற லெவல் வேற லெவல். இப்போ பால் சுக்கரமே உங்கள் மேலே வந்துடுவோம். மேலே லாக் ஆகிட்டுனா அப்புறம் அது வேறு பெரிய சிரமம், பெரிய சிரமம். சாமி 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 பார்த்து சாமி.
மாட்டிட்டீங்களா?
அம்மா அம்மா அம்மா, பிள்ளைய படா படுத்துறாரப்பா. சூப்பர் சைஸ், சூப்பர் தரா, சூப்பர் சூப்பரு சூப்பர்.
சரி, அப்பா ரொம்ப நாள் கழிச்சு எத்தனை நாள்?
ஆவா வா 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 வா.
சரி சரி,
ரைட், நான் அந்த பக்கம் போட்டுக்கிருந்தேன். எனக்கு ஒரு சை கொடுத்துச்சு, ஆனால் ஊக்கப்பாவலை. செல்வனை வந்து அந்த கல்லில் நிற்கிறாங்க. நம்ம நிற்கிற இடம் வந்து சிப்பிக்குளம் தான். நம்ம வீடியோவில் எல்லாத்துலேயும் மென்ஷன் பண்ணியே போடுதோம். ஆனால் ஒரு சில நண்பர்கள் இடம் எங்கே அதை மட்டும்தான் கேட்கிங்க. வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே அந்த இடம் தெரிஞ்சிடும். தூத்துக்குடி மாவட்டம் அவ்வளோதான். நம்ம போடுறது அதிக 90% வந்து தூத்துக்குடி மாவட்டம் தான். அப்படிதான் இல்லை?
எல்லாமே தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம் தான். நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு குறிப்பிட்ட எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிடுவோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஆஹோ அம்மா அம்மா அம்மா
அதாவது வசமா மாட்டிக்கிறான், ஒன்றும் செய்ய முடியாது.
என்ன வருது வரான் பாருங்க.
சப்பா
அக்கா மக்கா, நோஸ் பிளேயர்ஸ் தான் எடுக்கணும்.
மோஸ்ட் பிளேயர்
ஆமாம், நோஸ் பிளேயர்ஸ் தான் எடுக்கணும், அதான் நமக்கு பாதுகாப்பானது. சரி, தலை வந்து அதை எடுக்கட்டும். நமக்கு ஏதாவது ஸ்ட்ரைக் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? பாருங்க, க்ளவுஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காருமா. என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களம்மா அப்படின்ன மாதிரி, இதெல்லாம் தேவையாமா அப்படின்னு பார்த்தீங்களா?
வாங்குற இந்த 5 10க்கு இதெல்லாம் தேவையில்லை.
க்ளவுஸ் ஏதோ ஆப்ரேஷன் கிளம்புற மாதிரி க்ளவுஸு, நோஸ் பிளேயரு. சரி ரைட்டு, அவர் எடுக்கட்டும். அடுத்து நமக்கு ஏதாவது ஸ்ட்ரைக் ஆகுதான்னு பார்ப்போம். தலை காசு பண்ணி இழுத்துட்டு இருக்காரா? அந்த சிங்கிங் வருதா? இது எப்படின்னா, கண்ணை மூடினா கனவுல நீ தானே அப்படின்ன மாதிரி தலை வந்து டெய்லி கனவு காரம்.
ஐயோ ஆமாப்பா, மீன் அடிக்கிற மாதிரி.
ஆமாம், என்கிட்ட சொல்கிறாரு இன்னைக்கு வரும்போது, நீ டெய்லியுமே கனவு வருது, ஆனால் மீன் மட்டும்தான் வர மாட்டேங்கி, அதான் ஏன்னு தெரியல அப்படிங்காரு. தலை இன்னைக்கு வந்திருந்தல, இன்னைக்கு வந்திருந்தல அப்படின்னா எப்படியோ குற்றாலத்தில் வந்து வாய் வச்சுட்டு நானும் சிக்கு போட்டுட்டு இருக்கேன்பா, எனக்கு அடிக்கல. தலைக்கு வாய் வச்சிருக்கு. செல்லுனோ கூட ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. அவங்க அந்த கல்லில் நிற்கிறனால என்னால் காட்ட முடியல. கடைசி நான் காட்டுறேன். சரி, அவர் பிடிச்சிருக்கேன்னு சொன்னார், அது முழு தகவலுன்னு தெரியல. பாப்போனே அவங்க பிடிச்சிருக்காங்க. நம்ம செல்வன்ட்ட வந்துட்டோம். ஒரு மீன் அங்கே தலை ஒன்று பிடிச்சாங்களா, இவ இங்கே ஒன்று பிடிச்சிருக்காங்க. ரெண்டு இடத்துல என்னால் இருக்க முடியல நண்பா, காட்ட முடியவில்லையே. பார்த்தீங்களா, பரவாயில்ல, ஒன்று ஏதோ சாதிச்சிட்டாங்க. நான் தான் ஒன்று வரைக்கும் ஒன்றும் பிடிக்காம இருக்கேன். அதான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்க கூட ஒன்று பிடிச்சிட்டாங்க. சரி, அடுத்து ஏதாவது அடிக்கான்னு பார்ப்போம். 3 பேர் போட்டுட்டு இருக்கோம். இந்த பாருங்க நண்பா, நம்ம பிரபாகரனை வந்து ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. இது வந்து ரெண்டாவது நாள் பதிவு. நம்ம சிப்பி குளத்தில் வந்து இது ரெண்டாவது நாள் பதிவு, சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து செல்வண்ணனும் தலையும் ஒவ்வொரு பாறை பிடிச்சிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம அண்ணன் ஒன்று பிடிச்சிருக்காங்க, பிரபாகரன்.
இன்னைக்கு அண்ணன் கூட சேர்ந்து வந்தோம்.
சரிங்களா?
வந்தோடனே
பார்த்து பார்த்து பார்த்து. இது என்ன ஜிக்கு ஒரு படியாக இருக்குது வித்தியாசமா. ஜிக்கு பாருங்க நண்பா, எம்மா பல ஆண்டுகளாக வெளியே எடுக்காம இருந்த ஜிக்குன்னு நினைக்கிறேன்.
கேஸ்டிக் ஜிக்.
அந்த சிக்கிலே அடிச்சிருக்கான்.
ஒரு நாள் தானே போட்டிருந்தேன், இது ரெண்டாவது நாள் யூஸ் பண்றேன்.
ஏன்னா அதுக்கு முன்னே இப்படி ஆயிட்டா சிக்கு.
ஆமா, ஒரே நாள். இது கம்மியான விலைக்கு எடுத்தேன்.
இது நம்ம ரீப் சிக்கு கிடையாது,
ஆமா, 190 ரூபாக்குன்னு கொஞ்சம் சும்மா அதை எடுத்தேன்.
இது விலை குறைஞ்ச ஜிக்கு தான். ஆனால் ரெண்டாவது நாள் தான் அது யூஸே பண்ணுறாங்களாம்.
அதுக்குள்ள இங்க பாருங்க.
என்ன நிலமையில இருக்குன்னு பாருங்க ஜிக்கோட நிலைமை. இது எதுக்காக காட்டுறேன்னா, அந்த ஜிக்கு மட்டும் கிடையாது, எந்த ஜிக்கு வாங்கினாலுமே இது டேமேஜ் ஆகிறது தான். அது வந்து ஒரு மெட்டல் பீஸ் தான். மேலே வந்து கோட்டிங் பண்ணியிருப்பாங்க. அது கல்லில் பட்டாலோ எது பண்ணாலோ அது போக தான் செய்யும். அதனால் நீங்கள் வந்து ஐயோ நம்ம சோழி முடிஞ்ச ஜிக்கை வாங்கிட்டோமோ அப்படின்னு ரொம்ப ஃபீல்லாம் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ஆமா,
நீங்கள் ஹை ரேஞ்சில் போகும்போது அதோட பெயிண்ட் குவாலிட்டி அதோட இது எல்லாம் நல்லா இருக்கும். ஒரு 300 கிராம் இருக்கும். சூப்பர். மொதல் ஊ போட்டார். நம்மளும் ஜிக்கு தான் போடுறோம் நண்பா. பார்த்தீங்களா, என்னன்னு தெரியல, நேற்றுலேருந்து நம்ம கட்டம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். வண்டி வேறு இன்ஜின் கோளாறாகி செவனேன்னு நிற்கிது. இன்னும் வீடியோ என்ன நிலமையில போட போகிறேன்னு எனக்கே தெரியல. வண்டி கடையில தான் கிடக்க போகுதா இல்லை வேலை பார்க்க போகிறோமான்னு தெரியல. பார்ப்போம். சப்போஸ் நான் வேலை பார்க்கல அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகலாம் வீடியோவுக்கு.
சரி, த்ரிபுளுக்கு போட்டிருக்காரு பார்த்தீங்களா? த்ரிபுளுக்கு வந்து இந்த கல்லுக்குள்ளே லாக் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் த்ரிபுளுக்குனால தான் அவருக்கு மீனே கிடச்சிருக்கு.
அடிக்கி
அதுலேயும் ஒரு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. சரி ரைட், அடுத்து எதாவது பிடிக்காங்களான்னு பார்ப்போம். எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, நம்ம பிடிக்கமோ இல்லையோ பிரபாகரனாவது பிடிச்சிருவாரு.
கண்டிப்பா மாட்டுனேன்.
ரைட்டு, ஒரு மீன் அடிச்சிருக்கு. அந்த பாருங்க, அந்த பாருங்க. ஆ தெரு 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 தட்டிடாமண்ணே தட்டிடாம, தூக்குனே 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 தூக்குனே. கிடைக்கிறதே பெரிய விஷயம், தூக்கிடுறேன். அப்பா ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு மீன் பிடிச்சிருக்காருப்பா. நான் ஒரு மீன் பிடிச்சி அதை கடைசியை காட்டுறேன், அதை காட்ட முடியல, அண்ணன் தள்ளி இருந்தாங்க. நானுமே இப்போ அண்ணனை விட்டு தள்ளி தான் இருந்தேன். எவ்வளோ நேரம் போட்டிருக்காங்க இங்கே. எப்பா சரி.
கையெல்லாம் உடஞ்சதான் லாஸ்ட்ல ரீச்சுக்கு.
ஆமாம், ரீப் ஜிக்கு, ரீப் ஜிக்கில் மீன் அடித்து விட்டார் பார்த்தீங்களா?
ஆமா,
இதை பாருங்க, ஒரு முள்ளு தான் வந்திருக்கு அம்மா.
நல்லா ஓகே தானே? ஆ பரவாயில்ல.
சரி சரி சரி, ஆனால் நல்லா ஊக்கப்பு, அந்த ஒரு முள்ளுமே நல்லா ஊக்கப்பு.
ஆ
சூப்பர்.
வாய் கிழிஞ்சு போச்சு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
அதான் கிழிஞ்சிச்சு.
ஆனால் சேம் இதே சைஸ் தான் மாட்டுது, பெருசுலாம் மாட்டலை. நாங்களுமே ஒரு 3 நாள் 4 நாள் படம் எடுத்தோம்னா ஒரு நாள் தான் அடிக்கி. ஒன்றும் பெரிய அளவில் எதிர்பார்த்துலாம் வரக்கூடாது. ஆனால் அது மட்டும் கன்ஃபார்மே. ஏன்னா மழை பெஞ்சிருக்கு, தண்ணி கலக்கல், அதனால் எங்கே போகிறது, சரி போவோம் அப்படின்ட்டு அப்படியே வருவோம். காலையில் வந்தோம் 6 மணிக்கு. விடாத விடாதன்னு போட்டு அண்ணன் 2 மீன் பிடிச்சிருக்காங்க, நான் ஒரு மீன் பிடிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு மீன் பிடிச்சி இல்லைண்ணே?
சபிக்கல.
ஆ சபிக்கல் ஒரு மீன் பிடிச்சாங்க, அதை காட்ட முடியல, ரொம்ப தள்ளின்னாங்க. அதான் பையில பைய போட்டிருக்காங்களா, கஜானால உள்ள இறக்கிடுவாங்க கப்புக்குண்டு. இதான் பாருங்க, சபிக்கல பிடிச்சது பார்த்துட்டீங்களா? சபிக்கு போட்டு ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. சூப்பர் சூப்பர். அண்ணனாக 3 மீன் பிடிச்சாங்க, நம்ம என்னத்தை பிடிச்சோம்? சா ஒன்றே ஒன்று பிடிச்சோம்.
அங்க எங்கன்னு போட்டுக்கிட்டே இருந்தா ஒண்ணு ஒண்ணு மாட்டுது.
ஆனால் விடா முயற்சி தான். நான் வந்து உட்காந்துட்டேன், எரிஞ்சு எரிஞ்சு கை உடஞ்சி போச்சு.
ஆ
அண்ணன் வந்து போட்டுக்கிட்டே இருந்ததுனால மாட்டிருச்சு.
ஆமா,
ஆமாம் சரி ரைட்டு. அந்த ஜிக்கு காட்டின கரெக்டா.
கொஞ்சம் வர்றதுக்கு நல்லா தரமா இருக்கு.
ஆமாம், இப்போ வர்ற ஜிக்கு கொஞ்சம் தரமாக இருக்குது. முதல்ல வந்து கொஞ்சம் சின்ன பிழைகள் இருந்தது, இப்போ வந்து நல்லா போட்டிருக்காங்க, பரவாயில்ல. கல்லில் அடித்தாலுமே பெரிய அளவில் டேமேஜ் ஆகல பாருங்க. அந்த ஒரு சின்ன எந்த இடம் கொத்துதோ அந்த இடம் மட்டும்தான் டேமேஜ் ஆகுது.
ஆ
முதல்ல கொஞ்சம் சின்ன குறைபாடு இருந்துச்சு, ஆனால் இப்போ எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க. தைரியமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். சரி, அடுத்து எதாவது அடிக்காங்களான்னு பார்ப்போம் தொடர்ச்சியாக. எல்லாம் அதே சைஸ் தான் அடிக்கும். நல்ல ஒரு சமான ஒரு செகண்ட்ல தான் வந்து கையில் அதான் பிடிச்சது. என்ன ஃபைட் பண்ற காட்ட முடியல. நான் அந்த சைடில் நிற்பேன், அண்ணன் இந்த சைடில் நிற்பாங்க.
ஆமா,
கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குமா, ஓடி வந்து எடுக்க சின்னதாயிருக்கு. என்ன செய்ய, கடைசியாக கிடைக்க நான் கடைசியாக காட்டுறேன் எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம்.
அப்படின்னு சரிங்களா? அடுத்து ஏதாவது ஸ்ட்ரைக் கொடுக்க அப்படிங்கிறத பார்ப்போம். மிஸ் பண்ணாம பாருங்க. சாரி நண்பா, சாரி அண்ணா, அப்படிதான் போயிருக்காங்க. மீன் எடுத்தாங்க பாருங்க. எனக்கு வாழ்க்கையிலே முதல் தடவை இந்த மாதிரி நடந்திருக்கு. நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஒரே ஜிக்கில 2 மீன் பாருங்க, ரெண்டு ஒரே சைஸ்.
அது நல்ல சைஸ், செம.
என்னாலே நம்ப முடியல. பாருங்க, சேமா இருக்கு.
பார்த்த உடனே நானே ராடு எல்லாம் போட்டு ஓடி வந்துட்டேன். அவ்வளவு நல்லா இருக்கு, செம.
பாத்தீங்களா, 2 மணில எடுத்திருக்கான், சண்டை போட்டு எடுத்திருக்கான்.
இதுக்கு முன்னாடி பிடிச்ச மீன் கீழே கிடக்கு. இப்ப பாத்தீங்களா, இப்போ நான்
பாத்தீங்களா, நல்ல வகுப்பு.
சரியானது.
இப்படி ஏறினா தட்டவே செய்யாது.
ஆமா,
வேற இடத்துல எங்கிட்ட ஏறிட்டா தட்டிடும். சூப்பர், வேற லெவல்.
அடுத்தடுத்து பிடிப்போம்.
இந்த பாருங்க, நான் பிடிச்ச மீன் ஒரு 4 மீன் பிடிச்சிருக்கேன். 2 4. நம்ம பிரபாகரன் வந்து ஒரு 2 மீன் பிடிச்சிருக்காரு. 2 1 ஒரு குட்டி 1, ஒரு 3 மீன் பிடிச்சிருக்காரு. சரிங்களா? நம்ம மீன் இவ்வளவு தான். இதான் முதல்ல அடித்த மீன். சரி, என்னத்தையும் ஒரு 1.5 கிலோ போல் இருக்கும். இல்லை நம்ம வந்ததுக்கு பிரபாகரன் ஒன்றுமே உள்ளே போட்டுட்டு தான் இருக்காரு. ஏதாவது மீன் கடிச்சிடாதான்னு ஒரு ஆசை தான். எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, ஏதாவது ஒரு கூட 2 கடிச்சிடாதா அப்படின்ட்டு. அதாவது தொடர்ச்சியாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெரிய அளவு ரிசல்ட் இல்லை. நான் கிளம்பிட்டோம். நான் ஒரு 4, அவர் ஒரு 2. அவ்வளோதான் மீன் பிடிச்சிருக்கோம். மொத்தம் ஒரு 6 மீன், கொஞ்சம் சைஸ் மீன். இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல மற்றொரு வீடியோ. பாய்.